அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் இன்று பிராணாயாமம் என்ற வாசியோகம் பயில்வதற்கு முன் அதற்கான உடல்கூற்றில் தன்மைகளை தெரிந்து கொண்டு வாசியோகம் செய்வது சிறப்பாகும். மண்டலங்கள் மொத்தம் மூன்று என்பர். ஒன்று அக்கினி மண்டலம், இரண்டாவது ஆதித்த மண்டலம், இதை ரவி மண்டலம் என்றும் சொல்வார்கள். மூன்றாவது சந்திர மண்டலம். இந்த சந்திர மண்டலத்தை சக்தி என்றும் சொல்வார்கள். ஆனால் அக்கினி மண்டலத்தை சுழுமுனை என்றும், ஆதித்த மண்டலத்தை பிங்கலை என்றும், சந்திர மண்டலத்தை இடகலை என்றும் சொல்வார்கள். இது சித்தர் நூல் கற்றவர்களுக்கு நன்றாகவே உணர்வார்கள், அல்லது சித்தர் நூல் ஆராய்ச்சியில் இருப்பவர்கள் உணர்வார்கள். அதனுடைய கருத்தை கொங்கண சித்தர் தன்னுடைய ஞான கும்மி பாடல் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சில் ஒரு பாடலை கவனிப்போம். உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே நித்தம் வைத்த விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியுது வாழைப்பெண்ணே என்றார். அச்சுல விளக்கு என்கிறார் வள்ளலார் சாமி. அந்த இடத்தை அருள் பெரும் ஜோதி என்கிறார். இது இவர் விளக்கு என்கிறார், அவர் ஜோதி என்கிறார். ப பதஞ்சலி சித்தர் திரிபுர சுந்தரி என்கிறார். அகத்தியர் வாழை என்கிறார். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் தனக்கு தோதான பெயரை சொல்லி சொல்லிவிட்டு சென்றார்கள். இதையும் சித்தர் நூல் ஆராய்ச்சியில் பார்த்தால் புரியும். ஆதலால் ஒரு சித்தர் பாடலில் உள்ளதை அடுத்த சித்தர் பாடலில் தெரியாமல் குண்டலி சக்தி கீழே இருக்கிறது என்று பலர் நம்புவார்கள். அந்த குண்டலி சக்தி என்ற இடமே வெட்டவெளி என்றும் சொல்கிறார். யார் சொல்கிறார்? குதம்பை சித்தர் சொல்கிறார். அப்போ குதம்பை சித்தர் என்ன சொல்கிறாரு? வெட்ட வெளிதனை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி என்கிறார். அப்போ இந்த வெட்ட வெளியை இறைவன் இருக்கும் இடமாக பாவித்து அவர் சொல்கிறார். ஆனால் அங்கே அதையே மற்றொருவர் சொல்கிறார், அங்கேதான் விநாயகருடைய இருப்பிடமும் குண்டலி சக்தியும் அங்கேதான் இருக்கிறார் என்கிறார். எங்கே இருக்கிறது? உச்சிக்கு கீழே, உள்நாக்குக்கு மேலே. ஆனபடியால் இந்த அக்கினி மண்டலம் என்பது சுழுமுனையாகவும், ஆதித்த மண்டலம் என்பது பிங்கலையாகவும், சந்திர மண்டலம் என்பது இடகலையாகவும் பல நூல்களில் காணப்படுகிறது. நீங்கள் வாசியோகம் பயிலும்போது இந்த அதாவது இடகலை பிங்கலை சுழிமுனை, அப்போ வலது கண்ணும் இடது கண்ணும் சேர்ந்து நோக் நோக்கப்படும் இடமே பொட்டு வைக்கும் இடம் சுழுமுனை ப பகுதியாகும். அடுத்த சித்தர் ஒருத்தர் சொல்றார், நெற்றிக்கு நேரே நீள் புருவத்திடை உற்றுற்று பார்த்த பார்க்க ஒளிதரும் ஆனந்தம் ஆனந்தம்ன்றார். அவர் ஒளிதரும் ஆனந்தம்னு சொல்றார். நெற்றிக்கு நேரே நீள் புருவத்திடை உற்றுற்று பார்க்க ஒளிதரும் ஆனந்தம் என்கிறார். அதேபோல் இந்த வாசியோகம் செய்யும் போது சக்தி என்ற இடது கண்ணையும் சங்கரன் என்ற வலது கண்ணையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். அப்போ என்ன சொல்றார்? சத்தியாம் சங்கரனை செங்கதிரோன் ஊடுருவில் முத்திக்கு மூலம் அதின்றார். ஔவையாரும் அதைத்தான் சொல்கிறாங்க. சக்தி இடது கண்ணு, சங்கரனை வலது கண்ணு, செங்கதிரோன் சுழிமுனை. நீங்கள் உங்களுக்கு சித்தர்கள் பாடல்கள் அனுபவம் இருப்பின் அல்லது சித்தர் நூல் அனுபவம் இருப்பின் இந்த வாசியோகம் செய்யும்போது நம் உடலில் எந்த இடத்தில் எந்தெந்த தெய்வங்கள் குடியிருக்கின்றன, எப்படி சித்தர்கள் அழைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இன்று அக்கினி மண்டலம் ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம் என்ற மூன்று மண்டலங்களை கவனித்தோம். அடுத்த பதிவில் தச வாயுக்களையும் அதன் இருப்பிடங்களையும் தச நாடியும் நாளைய பதிவில் கவனிப்போம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.